இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா இடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் நடந்துட்டுருக்கு. இந்த தொடர் முடிந்தவுடனேயே ரெண்டு அணிகளுமே ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடுறாங்க. முதலாவது டி டுவெண்டி போட்டி கட்டாக்ல டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளதா. இரண்டாவது டி டுவெண்டி போட்டி பதினொன்றாம் தேதி சண்டிகரிலும், மூன்றாவது போட்டி தர்மசாலாவிலும், நான்காவது போட்டி லக்னோவிலும், இறுதிப் போட்டி அகமதாபாத்திலுமே நடைபெறவுள்ளது. இந்த நிலையில சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்டி தொடருக்கான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியை BCCI நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. இந்திய அணிக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்காரு. காயம் காரணமாக டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் தொடரில் விளையாடாத சுப்மன் கில் அவர்கள் துணை கேப்டனாக டி டுவெண்டி அணிக்கு திரும்பியிருக்காரு. இதே போல ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா மீண்டும் அணிக்கு கம்பேக் கொடுத்திருக்காரு. தமிழக வீரர்கள் வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி அணியில இடம்பெற்றுள்ளாங்க. சஞ்சு சாம்சனுக்கு இடம் கிடைச்சிருக்கு. சிவம் துபேவுக்குமே வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஜிதேஷ் சர்மாவிற்குமே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில இந்திய அணியுடைய அதிரடி வீரர் ரிஷப் பண்ட்டுக்கு இடம் கிடைக்கல. மேலும் இளம் அதிரடி வீரர் ரிங்கு சிங்குமே அணியில சேர்க்கப்படல. இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்களுக்கு பிடித்த வீரரான ஹர்ஷித் ராணா அணியில இடம்பெற்றுள்ளார். சோ இந்த ஸ்குவாட் தான் பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள டி டுவெண்டி உலக கோப்பையிலுமே கலந்து கொள்ள இருக்காங்க. இதுல யார் யாரெல்லாம் சொதப்புறாங்களோ அவங்களுக்கு பதிலாக மற்ற வீரர்களை மாற்ற முடிவு பண்ணிருக்காங்களா. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.